Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் நகராட்சி நடுநிலைப்பள்ளி கழிவறை சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து சேதமடைந்த நிலையில் பள்ளி மாணவர்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மோகனிடம் கேட்டு பெறலாம். மோகன், வணக்கம். அரசு பள்ளியில் கழிவறையை பயன்படுத்த முடியாமல் பள்ளி மாணவ மாணவிகள் அவதியடைந்து வருவதை தெரிகிறது. அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? எந்த அளவிற்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது? பதிவு பண்ணுங்க.
பிரீதா, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புதுரோடு சாலையில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் வந்து ஒன்று முதல் வரை மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். குறிப்பாக இருநூத்தி எழுபது மாணவர்கள் மற்றும் பத்திற்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் உட்பட பத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் இருக்கிறார்கள். மேலும் இந்த பள்ளி வளாகத்தில் வந்து அங்கன்வாடி மையம் மற்றும் அந்த அங்கு வரக்கூடிய பணியாளர்கள் மற்றும் இங்கு காலை உணவு திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தயாரிக்கக்கூடிய அந்த சத்துணவு அந்த கூடமும் இங்கேதான் அமைந்துள்ளது. இந்நிலையில் வந்து இந்த கடந்த பதினேழாம் தேதி வந்து இந்த பள்ளியினுடைய அந்த கழிவறை சுற்றுச்சுவர் வந்து இடிந்து விழுந்தது. இது குறித்த இடிந்து விழுந்தது. இந்நிலையில் வந்து நேற்று முழு நேற்று வந்து தமிழகம் முழுவதும் இந்த பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டன. அந்த அரையாண்டு விடுமுறைக்கு பின்பு இந்த பள்ளிக்கு மாணவர்கள் வருகை புரிந்தனர். இது தொடர்பாக அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து நகராட்சி நிர்வாகத்திடம் இந்த பள்ளி கழிவறையை வந்து சுவர் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது, எனவே உடனடியாக இந்த கழி சுற்றுச்சுவரை வந்து புதுப்பிக்க வேண்டும், சேதமடைந்த அந்த சுற்றுச்சுவரை உடனடியாக புதிதாக கட்டித்தர வேண்டும் என்று ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு கோரிக்கையை வைத்தார் நகராட்சி நிர்வாகத்திடம். இந்நிலையில் வந்து அந்த பள்ளி மாணவர்கள், அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த கழிவறைக்கு செல்ல முடியாததால் அந்த மாணவர்கள் பயத்தை பய உணர்வோடு அச்ச உணர்வோடு இருக்கின்றனர். மேலும் அந்த பள்ளியின் அருகே வந்து அரசு பொது மருத்துவமனை பிணவரை கூடம் வந்து இருக்கிறது. மேலும் அந்த பொது மருத்துவமனையிலிருந்து கழிவு குப்பைகளும் அந்த பகுதியில் தான் கொட்டப்படுகிறது. இதனால் ஒரு சுகாதார கேடுகளும் நிலவி வருது. அந்த மாணவர்கள் அப்பகுதிக்கு செல்ல பயந்த அச்ச அச்ச உணர்வே உள்ளனர். மேலும் அந்த ஆசிரியர்கள் வந்து அந்த கழிவறைக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளை வரிசையாக இரண்டு இரண்டு மாணவர்களாக வந்து அவர்கள் வந்து அந்த கழிவறையை பயன்படுத்துவதாக அறிவுறுத்தபடி அந்த மாணவர்கள் சென்று வருகின்றனர். இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்திடம் கேட்டபொழுது இது தொடர்பாக நாங்கள் விரைவில் அந்த சேதமடைந்த கழிவு அந்த சுற்றுச்சுவரை நடவடிக்கை எடுத்துவதாகவும் தெரிவிக்கின்றனர். விரைந்து அந்த கழிவறை அந்த சுற்றுச்சுவரை சீரமைக்க வேண்டும் என பெற்றோர்கள் மத்தியிலும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். பிரீதா.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி மோகன்.